அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது இனிப்பான யோசனை. சமீபத்தில் என் நண்பர் ஒருவரின் வீட்டு திருமணத்திற்கு சென்றிருந்தேன். அங்கு நடந்த விருந்திலே இனிப்பையும் வடையையும் ஒரு சின்ன பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு இலைக்கு அருகில் வைத்துவிட்டனர். இது பற்றி சமையல்காரரிடம் விசாரித்ததில், இதற்கு முன் நடந்த திருமண விருந்துகளிலே இனிப்பை இலையில்தான் பரிமாறி வந்தோம். அப்போது சில பேர் தங்களுக்கு சர்க்கரை நோய் இருப்பதாகவும் இனிப்பு வேண்டாம் என்றும் மறுத்துவிட்டனர். சில பேர் சொல்ல தயங்கி வீணடித்தும் சென்று விட்டனர். இப்படி ஒரு தர்ம சங்கடமான சூழலை தவிர்ப்பதற்காகத்தான் இந்த யோசனையை செய்தோம். இதனால் சாப்பிட இயலாதவர்கள் பலரும் கூச்சமின்றி இனிப்பு டப்பாவை எடுத்து ஹேண்ட்பேக்கில் போட்டுக்கொண்டு செல்கின்றனர் என்றார். சமையல்காரரின் இந்த இனிப்பான யோசனை பாராட்டும்படியாக இருக்கிறது அல்லவா? நாமும் யோசிப்போம். நன்றி, வணக்கம்.